Finished!
அதுதான் பிரதர், நான் எங்கள் ஹஸ்பண்ட் பால் ஏதோ ஒரு வேலை தடையாக இருந்துச்சுன்னு சொன்னேன் இல்லைங்களா பிரதர்.
ஆமா.
அது எங்களுக்கு இந்த ஃப்ரைடே கொஞ்சம் அந்த வேலை சக்ஸஸ் ஆச்சுங்க brother.
Glory to Jesus. Amen.
நான் உங்ககிட்ட சொல்லி அழுதங்க. நான் எப்பவுமே அது தடையாகவே இருக்குது, தடையாகவே இருக்குது அப்படின்ட்டு.
Praise God, praise God.
அதனால நான் உங்களுக்கு அதை அந்த சந்தோஷமான வார்த்தையை நான் சொல்லணுன்ட்டு நேற்றுலேருந்தே காத்துட்டு இருந்தேங்க.
Praise God, praise God. கர்த்தர் நல்லவர், நல்லவர்.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு பிரதர். நீங்க பண்ண ப்ரேயர்க்கோசரமே எனக்கு ஒரு நல்ல நான் நியூஸ் கேட்டுச்சுங்க, குட் News.
Glory to Jesus, glory to Jesus. Amen.
அதனால நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க.
Amen, amen, amen.
என் தலைக்கு மேல வந்த பிரச்சனை அப்படியே போன மாதிரி இருக்குங்க.
நிச்சயம். Praise God.
இன்னைக்கு நாங்க சந்தோஷமா இருக்கோம்னா அது நீங்க பண்ண ப்ரேயர் தாங்க brother.
Glory to Jesus. Glory to Jesus. நிச்சயமா கர்த்தர் நல்லவர், கர்த்தர் நல்லவர்.
கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். பரிசுத்த ஆவியானவர் இந்த காலை வேளையிலும் நமக்கு தந்த வேத வார்த்தையானது 121ஆம் சங்கீதம் 4ஆம் வசனம். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, வேதத்தில் 121ஆம் சங்கீதம் கர்த்தர் நமக்கு தரும் அடைக்கலத்தையும் பாதுகாப்பையும் குறித்து தெளிவாக போதிக்கிறது. இதில் உள்ள 8 வசனங்களிலும் 6 தடவை அவர் நம்மை காக்கிறவர் என்பது தெளிவாக சொல்லப்பட்டுள்ளது. அதில் 3 முறை காக்கிறவர் என்று நிகழ்கால வாக்குத்தத்தமாகவும், காப்பார் என்று 3 முறை வருங்கால வாக்குத்தத்தமாகவும் வருவது நமக்கு எத்தனை ஆறுதலாக இருக்கிறது. பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை காக்கிறவர், தம்முடைய இரத்த கோட்டைக்குள்ளே மூடி மறைத்து காக்கிறவர், அக்கினி மதிலாய் சூழ்ந்து நம்மை காக்கிறவர், சுடரொளி பட்டயங்களை கட்டளையிட்டு காக்கிறவர், தேவதூதர்களை அனுப்பி நம்மை காக்கிறவர். கர்த்தர் நம்மை காக்கிறதை குறித்து ஒரு அழகான காட்சியை தம்முடைய மனக்கண்களுக்கு முன்பாக மோசே பக்தன் கொண்டு வருகிறார். பிரியமானவர்களே, மேலே பருந்துகள் வட்டமிடும் போது தாய்க்கோழி தன் குஞ்சுகளை செட்டைகளின் கீழே சேர்த்து கொண்டு மூடுகிறது போல கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறாராம். வேதம் சொல்லுகிறது, அவர் தமது சிறகுகளாலே உன்னை மூடுவார், அவர் செட்டைகளின் கீழே அடைக்கலம் புகுவாய், அவருடைய சத்தியம் உனக்கு பரிசையும் கேடகமும் ஆகும். பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை மறைத்து பாதுகாக்கவே தமது மறைவையும் நிழலையும் வைத்திருக்கிறார்.
சங்கீதக்காரர் சொல்லுகிறார், உன்னதமானவரின் மறைவில் இருக்கிறவன் சர்வ வல்லவருடைய நிழலிலே தங்குவான். நான் கர்த்தரை நோக்கி, நீர் என் அடைக்கலம், என் கோட்டை, என் தேவன், நான் நம்பியிருக்கிறவர் என்று சொல்லுவேன். அவர் உன்னை வேடனுடைய கண்ணிக்கும் பாழாக்கும் கொள்ளை நோய்க்கும் உன்னை தப்புவிப்பார். பிரியமானவர்களே, இன்றைக்கு உலக மனுஷர் பாதுகாப்பற்ற நிலையில் இருக்கிறார்கள். வானத்தின் கீழே திறந்து விடப்பட்ட நிலையில் இருக்கிறார்கள். எந்த நேரம் வியாதிகள் உண்டாகுமோ, பில்லி சூனியங்கள் தாக்குமோ, அசுத்த ஆவிகள் ஆட்கொள்ளுமோ, விபத்துகள் நேரிடுமோ என்று எண்ணி கலங்குகிறார்கள். அனாதைகளைப் போல தவிக்கிறார்கள். பாதுகாப்புக்காக ஏங்குகிறார்கள். ஆனால் நம்மை காக்கும் நமக்கு ஒரு பரமபிதா உண்டு. நம்மை தேடி வந்த நேசர் ஒருவர் உண்டு. நம்மை அரவணைத்துக் கொள்ளுகிற அவருடைய அன்பின் கரங்களும் நமக்குண்டு. ஆகவே நாம் எதை குறித்தும் பயந்து கலங்க வேண்டிய அவசியமில்லை. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, இரவில் உண்டாகும் பயங்கரத்திற்கும் பகலில் பறக்கும் அம்புக்கும் இருளில் நடமாடும் கொள்ளை நோய்க்கும் மத்தியானத்தில் பாழாக்கும் சங்காரத்துக்கும் பயப்படாதிருப்பாய். உன் பக்கத்தில் உன் வலது புறத்தில் 10,000 பேரும் விழுந்தாலும் அது உன்னை அணுகாது. பிரியமானவர்களே, எகிப்தியரின் மத்தியிலே எந்தெந்த வீடுகள் பஸ்கா ஆட்டிக்குட்டியினுடைய ரத்தம் பூசப்பட்டிருந்ததோ அந்த வீடுகளில் உள்ள பிள்ளைகள் பாதுகாக்கப்பட்டது போல கிறிஸ்துவின் இரத்த அடைக்கலத்திற்குள்ளே இருக்கிற உங்களையும் உங்களுடைய குடும்பத்தினரையும் கர்த்தர் கண்மணி போல பாதுகாத்துக் கொள்ளுவார். பிரியமானவர்களே, ஒவ்வொரு நாளும் நம் ஆண்டவராகிய இயேசு அவர் உறங்காமல் கண் விழித்து நம்மை பாதுகாக்கிறதற்காக நாம் அவருக்கு நன்றியோடு இந்த அதிகாலை வேளையிலே நாம் ஸ்தோத்திரம் சொல்ல வேண்டும். பிரியமானவர்களே, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமாக இருக்கிறாராம். எத்தனை பேர் இந்த காலை வேளையில என்னை கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள்? என் தேவ வல்லமை இதை கேட்கிற பொழுது உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். ஒரு புதிய பலன் உங்களை நிரப்பட்டும். அவர் நம்மை சூழ்ந்திருக்கிறாராம். நம்மை சுற்றி அவர் பாதுகாப்பா இருக்கிறாராம். நமக்கு கேடகமாக இருக்கிறார். ஹல்லேலூயா. எவ்வளவு ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்கள். இப்படிப்பட்ட சர்வ வல்லமையுள்ள தேவன் நமக்கு உண்டென்கிற ஒரு ஆழமான ஒரு விசுவாசம் இந்த நேரத்தில் உங்கள் இருதயத்துக்குள் வரட்டும். உங்களை பயமுறுத்துகிற அத்தனை பிசாசுகளும் இப்பொழுது வெக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே. உங்களை பயமுறுத்துகிற எந்த ஒரு காரியத்துக்கும் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. காரணம், உங்களை பாதுகாக்கும்படி உங்கள் வலது பாரிசத்திலே என் ஆண்டவர் நிற்கிறாராம். உங்களை வழிநடத்தும்படி உங்கள் கரங்களை அவர் பிடித்திருக்கிறாராம். நித்தமும் உங்களை பாதுகாத்து வழி நடத்தும் தேவன், உங்கள் மேல் கண்களை வைத்து உங்களுக்கு ஆலோசனை சொல்லும் அற்புத தேவன் நமக்கு உண்டு பாருங்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகார் சொன்னது போல ஹல்லேலூயா, அவருடைய கண்கள் என்னை கண்டது, என்னை காண்கின்ற தேவன் அவர்.
நம்மை நித்தமும் இரவும் பகலும் நம்மை பாதுகாக்குகிற தேவனாம். ஆகவேதான் இந்த காலை வேளையில் என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவஜனமே, நம்மை காக்கிற இந்த தேவன் ஒருபோதும் அவர் உறங்குவதும் இல்லை, தூங்குவதும் இல்லை. எப்பொழுதும் தன் பிள்ளைகள் மேல் தன் கண்களை வைத்து அவர் பாதுகாக்கிறாராம். தன் கண்களை வைத்து அவர்களை பார்த்து கொண்டே இருக்கிறாராம். அவர்கள் வழிகளை செம்மைப்படுத்துகிறார். ஹல்லேலூயா. இரவில் வரும் பயங்கரத்தை என் ஆண்டவர் நம்மை விட்டு விலக்குகிறாராம். ஹல்லேலூயா. பகலிலே வரக்கூடிய கொள்ளை நோய்களை நம்மை விட்டு விலக்குகிறார். அவர் எப்பொழுதும் நம் பக்கம் அவர் நிற்கிறார் என்பதை விசுவாசியுங்கள். உங்கள் சூழ்நிலை எல்லாம் என் ஆண்டவர் ஆகிய இயேசு இந்த நாளிலே அவர் மாற்றி தருவாராக. ஜெபிக்கலாமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி அப்பா, நன்றி ஆண்டவரே. உம்மை துதிப்பதில் எங்களுக்கு எத்தனை மகிழ்ச்சி, உம்மை ஆராதிப்பதில் எங்களுக்கு எத்தனை சந்தோஷம். படைத்தவர், ஹல்லேலூயா, உண்மையுள்ள தேவனை நாங்கள் அறிந்திருக்கிறோம் என்கிற ஆழமான ஒரு விசுவாசம் இப்பொழுது எங்களுக்கு உண்டாகிறது. நாங்கள் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லமையுள்ளவர். ஆக எங்களுக்குள் ஒரு சந்தோஷம், ஒரு தைரியம், ஒரு பலன் உண்டாகிறதே சுவாமி. எங்களை மரண பரியந்தம் நடத்துகிற எங்கள் அற்புதமான தேவன். உலகத்தில் உபத்திரவங்கள் வந்தாலும் அதன் மத்தியில் இருந்து எங்களை விடுவிக்கிறவர் அப்பா. நீங்க செம்மையான பாதைகளில் எங்களை வழி நடத்துகிறவர் அப்பா. ஹல்லேலூயா. தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்களுக்கு சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய தீமையிலும் என் ஆண்டவர் நீ நன்மையை வைத்திருக்கிறீர். ஆமா ராஜா, உன்னதமானவரே, நீர் நல்லவர் என்பதை அநேகரால் புரிந்து கொள்ள முடியவில்லை. ஆனாலும் முடிவில் அது விளங்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்பொழுது பிள்ளைகள் அறிந்து கொள்ளுகிறார்கள். ஆண்டவரே, எல்லாவற்றிற்கும் ஒரு முடிவை வைத்திருக்கிறேன் ஆண்டவர். இந்த நாளிலும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய கஷ்டங்கள், நஷ்டங்கள், ஹல்லேலூயா, பாவங்கள், அக்கிரமங்கள், மீறுதல்கள் எல்லாவற்றிற்கும் என் இயேசு நீர் முடிவை கொடுப்பீராக. தெய்வீக சமாதானம் இந்த காலை வேளையிலே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வீடுகளுக்குள்ளும் இறங்கட்டும். ஒவ்வொரு பிள்ளையுடைய இருதயத்தையும் தொடட்டும். அற்புதத்தை என் இயேசு நீர் செய்து தருவீராக சுவாமி. ஹல்லேலூயா. எங்களுக்காக சிலுவையில் யாவற்றையும் செய்து முடித்தவரே உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. எங்களுக்கு ஆண்டவரும் போதகருமாய் இருக்கிறவர், அல்பாவும் ஒமேகாவுமாக இருக்கிறவர், ஆதியும் அந்தமுமானவர் அப்பா. நீர் தொடக்கமும் முடியுமானவர், அதிசயங்களை செய்யும் தேவன் நீர். ஆதி முதலாய் வீற்றிருக்கிறவர், சிங்காசனத்தில் அமர்ந்திருக்கிறவர், மகா இரக்கம் உள்ளவர், மகா கிருபையுள்ளவர் அப்பா நீங்க. ஹல்லேலூயா. இயேசுவே எங்கள் இஸ்ரவேலின் ஜெயபலமானவர், உம்முடைய கிருபை அருமையானது ஆண்டவரே. எபினேசரே உமக்கு நன்றி. எங்களை குணமாக்கும் தெய்வம் அப்பா, எங்களை காண்கின்ற தேவன், எங்களை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறவரே உமக்கு நன்றி. உன்னதத்தில் வாசமாயிருக்கிறவர், உம்மிடத்தில் மன்னிப்பு கேட்கிற யாவருக்கும் நீர் மன்னிக்கிற தேவனாக இருக்கிறீர். மறுபடியும் அவர்களுக்கு ஜீவனை கொடுக்கிறீர், உயிர்ப்பிக்கிறீர் அப்பா. மறுவாழ்வை கொடுக்கிற ஒரு அற்புத தெய்வம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் மாத்திரமே சுவாமி.
உயர்ந்தவரே உமக்கு நன்றி. திக்கற்றவர்களை, அனாதைகளை, விதவைகளை விசாரிக்கிற என் ஆண்டவர் அப்பா, நீங்க ஒருவரையும் கைவிடாதவர் சுவாமி. கூப்பிடுகிற காக்கை குஞ்சுக்கும் ஆகாரங்களை கொடுக்கிற ஒரு உன்னதமான தேவன் நீர் சுவாமி. நெருக்கத்திலிருந்து உம்மை நோக்கி கூப்பிடுகிற உம்முடைய பிள்ளைகளை நீர் சூழ்ந்து கொள்ளுகிறீர். இரவும் பகலும் அப்பா உம்முடைய பிள்ளைகள் மேல் நீர் கண்களை வைத்து அவர்களுக்கு ஆலோசனையை கொடுத்து நல் வழிகளில் நடத்துகிற என் உன்னதமான தெய்வம் நீர் மாத்திரமே சுவாமி. அப்பா பிதாவே, எப்படிப்பட்ட ஆபத்திலும் இருந்து அப்பா எங்களை பாதுகாக்கிற ஒரு அற்புத தெய்வம் எங்களுக்கு உண்டு. இஸ்ரவேலை காக்கிற இதே தேவன் அவர் உறங்குவதும் இல்லை, அவர் தூங்குவதும் இல்லை. எங்களை அப்பா எப்படி ஒரு கோழி தன் குஞ்சுகளை பாதுகாக்கிறதோ அதுபோல எங்களை தம்முடைய சிறகுகளால் எங்களை பாதுகாத்து வழி நடத்தும் தெய்வமே, உங்க மகிமையான கரம் இந்த காலை வேளையில அற்புதங்களை செய்யட்டும், அதிசயங்களை காண்பிக்கட்டும் சுவாமி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் இந்த நாளில் நாங்கள் தியானித்தது போல என் ஆட்டுக்குட்டியானவருடைய ரத்தம் பூசப்பட்டு இருக்கிறபடியினாலே இனி சங்கார தூதன் நுழைய முடியாது, இனி பொல்லாப்புகள் பிள்ளைகளுக்கு வராது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது, சஞ்சலமும் தவிப்பும் உன்னை விட்டு விலகி போகும், விலகி போகும். இயேசுவின் நாமத்துல விலகி போகும், இயேசுவின் நாமத்துல அது விலகி போகும். ஹல்லேலூயா. Thank you Jesus, thank you Jesus. உயர்ந்தவரே உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. எங்களை நித்தமும் நடத்துகிற ஒரு வல்லமையுள்ள தேவ நீர் மாத்திரமே சுவாமி. வல்லமை உம்முடையது, வல்லமை உம்முடைய கரத்தில் இருக்கு, சத்துவம் உம்முடைய கரத்தில் இருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சமுத்திரத்தின் அலைகள் எழும்பும் போது அவைகளை அடங்க பண்ணுகிற தேவன் என்று சொல்லப்பட்டிருக்கு. உன்னதமானவரே உமக்கு நன்றி அப்பா. பிதாவே உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. இந்த நேரத்திலும் ஒரு வல்லமை இறங்கணும், ஒரு அபிஷேகம் உடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளணும், பாதுகாக்கும் கரம் ஒவ்வொருவரையும் தொடட்டும் அப்பா. ஹல்லேலூயா. என் தேவனுடைய பாதுகாக்கும் வளையம் ஒவ்வொரு பிள்ளைகள் மேல் வந்து விழட்டும். அக்கினிமயமான ரதங்கள் உம்முடைய பிள்ளைகளை சூழ்ந்து கொள்ளட்டும் சுவாமி. எப்படிப்பட்ட தீங்கினும் நின்று எங்களை விடுவிக்கிறவர் நீர் மாத்திரமே சுவாமி, நீர் மாத்திரமே அப்பா. எங்களை விடுவிக்கும் தேவன் அப்பா, நீங்க எங்களை விடுவிக்கிறவர். ஹல்லேலூயா. கண்மலையின் உயரத்தில் எங்களை வைத்து அழகு பார்க்கிற என் ஆண்டவர் அப்பா நீங்க. இஸ்ரவேலின் தேவனே உமக்கு நன்றி. எங்கள் மறைவிடமே உமக்கு நன்றி. எங்களை நித்தமும் நடத்துகிறவரே உமக்கு நன்றி. சர்வ வல்லமையுள்ள காரியங்களை செய்கிறவர், அதிசயங்களை செய்கிறவர், ஆச்சரியமானவைகளை எங்கள் வாழ்க்கையில் செய்கிற ஒரு உன்னதமான தேவன் உண்டு என்று சொன்னால் அவர் என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரமே. இப்பொழுதே என் கிறிஸ்து இயேசுவின் வல்லமை ராஜா ஒவ்வொருவரையும் தொடணும். இதில் எத்தனை பேர் இணைகிறார்களோ, எத்தனை பேர் ஜெபிக்கும்படி இந்த அதிகாலை ஜெபத்தில் இணைகிறார்களோ, ஒவ்வொருவரும் அதிசயங்களை காணணும், அற்புதங்கள் நடக்கணும், சாட்சிகள் உருவாகணும் இயேசுவின் நாமத்தினாலே. சபிக்கப்பட்ட ஆவிகள், பொல்லாத பிசாசுகள், அதன் கிரியைகள், தந்திரங்கள், மந்திரங்கள் எல்லாம் இப்பொழுதே இயேசுவின் நாமத்தில் அழிக்கப்பட்டு போகட்டும் அப்பா, அழிக்கப்பட்டு போகட்டும் இயேசுவின் நாமத்தினாலே.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இனி ஒரு வேதனை உனக்கு இராது என்று சொன்னவர் என் ஆண்டவர் அப்பா. நீங்க உயர்ந்தவரே, உமக்கு நன்றி. தயவுள்ள உம்முடைய கரத்தை நீர் நீட்டுவீராக. இப்பொழுதே நான் ஜெபிக்கிற அந்த நேரத்தில் சுவாமி, வியாதிகள் பலவீனங்கள் எல்லாம் இயேசுவின் நாமத்தில சுகம் உண்டாகட்டும், சுகம் உண்டாகட்டும். ஒரு அற்புத சுகத்தை உம்முடைய பிள்ளைகள் பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய நாமத்தை அறிந்திருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் வழி நடத்துகிறீர் அப்பா. உமக்கு நன்றி சுவாமி. உம்முடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நீர் எங்களை தெரிந்து கொண்டீர். முன்னறிந்த தேவன் அப்பா நீங்க. நீர் முன்னறிந்தவர்களை உம்முடைய குமாரனுக்கு சாயலுக்கு ஒப்பாக நீர் மாற்றுகிறீர். ஹல்லேலூயா. எவர்களை முன் குறித்தீரோ அவர்களை அழைக்கிறீர். எவர்களை அழைக்கிறீரோ அவர்களை நீதிமானாய் மாற்றுகிறீர். எவர்களை நீதிமான்களாக்கினீரோ அவர்களை மகிமையும் படுத்துகிறீர் அப்பா. மகா உன்னதமான தெய்வம், உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கிற பொழுது, உம்முடைய வார்த்தையின் சத்தத்தை நாங்கள் கேட்கிற பொழுது எங்கள் உள்ளம் அசைகிறது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எங்களை அந்தகாரத்தினின்று தம்முடைய ஆச்சரியமான ஒளிவினிடத்திற்கு வரவழைத்தவர் நீரே. Thank you Jesus. ஹல்லேலூயா. என்னை காண்கின்ற தெய்வம் அப்பா, நித்திய ராஜா, பரம பிதாவே, உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. எங்கள் சகாயர், எங்கள் கிருபாதர பலி நீங்கப்பா. அமராஜா இயேசுவே, எங்களை நித்தமும் வழி நடத்துகிறவர். Thank you Jesus. மகிமை இறங்கட்டும் இந்த காலை வேளையிலே. யாரெல்லாம் என்னோடு இணைந்து ஜெபிக்கிறார்களோ ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதத்தை காணட்டும், அதிசயங்களை காணட்டும். பிசாசுகள் வெட்கப்பட்டு போகட்டும் அப்பா. வியாதிகள் சரீரத்தை விட்டு வெளியேறட்டும், வெட்கப்பட்டு போகட்டும். இனி சரீரத்துல காணக்கூடிய அத்தனை வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் விலகி போகட்டும். அத்தனை வியாதிகளும் இயேசுவின் நாமத்தில் இப்பொழுது சரீரத்தை விட்டு விலகட்டும் அப்பா. உயர்ந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன் சுவாமி. சர்வ வல்லமை உள்ளவரே, உமக்கு நன்றி அப்பா. பிதாவே, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. இந்த காலை வேளையிலும் என்னோடு இணைந்து ஜெபித்துக் கொண்டிருக்கிற ஒவ்வொரு ஜெபத்தையும் என் தேவ ஆவியானவர் நீர் கேட்பீர், அதிசயங்களை காண பண்ணுவீர் அப்பா. உயர்ந்தவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறேன். ஒரு பிரசனம், தெய்வீக பிரசனம் அப்பா, உம்முடைய பிள்ளைகளை ஆளுகை செய்யட்டும். ஹல்லேலூயா. உம்மை போல் ஒரு தேவன் இல்லை, உம்மை போல் ஒரு கன்மலையும் இல்லை. எங்களுக்காக சிலுவையில் அடிக்கப்பட்ட ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. எங்களை மீட்டெடுத்த எங்கள் இரட்சகர், எங்கள் மீட்பர், என் மீட்பர் உயிரோடு உண்டு. அவர் கல்லோ மண்ணோ மரமோ அல்ல, அவர் பேசுகிற தெய்வம், அவர் பேசுகிற தெய்வம், கூப்பிடுகிற யாவரிடத்திலும் பேசுகிறவர். அற்புதமான ஒரு அன்புள்ள ஒரு தேவன் என்று சொன்னால் அது எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நீர் மாத்திரமே ராஜா. உயர்ந்தவரே, மகா பெரியவரே, சர்வ வல்லமையுள்ளவரே, இந்த காலை வேளையிலும் அப்பா சரீரத்துல காணக்கூடிய எந்த ஒரு பலவீனமும் இயேசுவின் நாமத்துல விலகி போகட்டும். எப்படிப்பட்ட பிசாசின் போராட்டத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கும் விடுதலை உண்டாகட்டும்.
சபிக்கப்பட்ட எப்படிப்பட்ட ஆவிகளாக இருந்தாலும் சரி, ஒன்றும் பிள்ளைகளை மேற்கொள்ள முடியாது, மேற்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. பிசாசின் கிரியைகள், சத்துருடைய தந்திரங்கள், மந்திரங்கள், மாந்திரிகங்கள் எல்லாம் இப்பொழுது இயேசுவின் நாமத்தில் அவிழ்க்கப்படுகிறது. எந்தெந்த கிரியைகள் பிள்ளைகளை கட்டி வைத்திருக்கிறதோ, எந்தெந்த சத்துருக்கள் இப்பொழுது போராடி கொண்டிருக்கிறதோ, பிள்ளைகளுடைய வாழ்க்கையில எதிர்காலத்தில் அவர்கள் உயர முடியாதபடி அப்பா அவர்களுடைய உழைப்பை எடுத்துக்கொண்டு அதற்கேற்ற பலனை கொடுக்காதபடிக்கு ஹல்லேலூயா நெருக்குகிற ஒவ்வொரு பிசாசுகளையும் இயேசுவின் நாமத்தில் நான் கட்டுகிறேன். அதன் கிரியைகளை நான் கடிந்து கொள்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சரீரத்தில் அற்புத சுகம் இந்த காலை வேளையில உண்டாகட்டும். முடவன் மானை போல குதித்து எழுவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. முடவர்களை என் ஆண்டவர் நீர் பலப்படுத்தணும் அப்பா. சத்துவம் இல்லாதவர்களுக்கு சத்துவத்தை கொடுக்கிறேன் ஆண்டவர். உயர்ந்தவரே, உங்க கிருபை இன்னும் அதிகமாய் வெளிப்படட்டும் சுவாமி. மகா பெரியவரே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ஹல்லேலூயா. என் இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறது என்று சொல்லப்பட்டது. இப்பொழுதே இந்த காலை வேளையில யாரெல்லாம் கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ அவருடைய ரத்தத்தை என் ஆண்டோடைய ரத்தம் சுத்திகரிக்கட்டும். நன்றி அப்பா, உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள். உங்க கிருபைக்காக நன்றி, உடைய அன்புக்காக நன்றி. இந்த காலை வேளையில ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் தொடுகிறீர், அதற்காக நன்றி செலுத்துகிறேன் அப்பா. விசுவாசத்தோடும் நம்பிக்கையோடு ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் அற்புதத்தை காணட்டும். வியாதிகள் பலவீனங்கள் நீங்கி போகட்டும் அப்பா. பிளட் பிரஷர் இயேசு நாமத்துல நார்மல் ஆகணும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. டயபெட்டிஸ்ல இருக்கிற பிள்ளைகளுக்கு விடுதலை, கேன்சர் கட்டியிலிருந்து இயேசுவின் நாமத்தை கொண்டு பேசுகிறேன் விடுதலை அப்பா. ஹல்லேலூயா. செம்மையான பாதைகளிலே உடைய பிள்ளைகளை வழி நடத்துவீராக சுவாமி. உயர்ந்தவரே உமக்கு நன்றி, உங்க கிருபைக்காக நன்றி. இயேசுவே உமக்கு கோடி ஸ்தோத்திரங்கள் அப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்கிறீர், உமக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த நாள் ஆசீர்வதிக்கப்பட்ட நாளாக இருக்கணும். இதனால் உடைய பிள்ளைகள் விடுதலையை அனுபவிக்கிற நாளாக இருக்கட்டும் அப்பா. ஹல்லேலூயா. ஒவ்வொருடைய வாழ்க்கையிலுமே தேவ ஆவியானவர் அப்பா உடைய பிள்ளைகளை நீர் சாட்சியாய் நிறுத்தணும் சுவாமி. கிறிஸ்து எனக்கு அற்புதம் செய்தார், இதோ நானே அற்புதத்தின் கருவியாக இருக்கிறேன் என்று சொல்லத்தக்கதாக என் தேவ ஆவியானவர் அற்புதத்தை நீர் வெளிப்படுத்துங்க. சமாதானத்தை இந்த குடும்பத்தின் மேல் ஊற்றுங்க. அமராஜா இயேசுவே, சத்துருக்கள் பின்னிட்டு போகட்டும், பிசாசுகள் விழுந்து போகட்டும். என் தேவனுடைய வார்த்தையில் உள்ள ஜீவனானது ராஜாவுடைய பிள்ளைகளை முழுவதுமாக பாதுகாக்கட்டும். உயர்ந்தவருடைய கரங்களில் ஒப்பு கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். பலப்படுத்தும் ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த காலை வேளையில கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நான் பெயர் பெயராய் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, கிறிஸ்துவின் நாமத்தில்.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
இயேசுவே உங்க இரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க இரத்தத்தில் மகிமை உள்ளது.
உங்க ரத்தம் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
உங்க ரத்தம் தான் என் பாவம் கழுவும். உங்க ரத்தம் தான் என்னை நீதிமானாக்கும்.
இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் வல்லமை உள்ளது. இயேசுவே உங்க ரத்தத்தில் மகிமை உள்ளது.